ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியோட பிறந்த நாளுக்காக வந்து மித்ரா வந்து எல்லாமே ஏற்பாடு தடப்படலாம் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. இதனால பாரதியும் வந்து எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கவும் அப்போ சரோஜாவால் வச்சு மித்ரா வந்து பாரதியை அப்பப்போ டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ஆதியை வந்து பார்க்குறாங்க. என்னது பிறந்த நாளுக்காக வந்து எல்லாருமே வந்துட்டாங்க, ஆனால் பாரதி இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாரதிகிட்ட போய் அவங்க சொல்கிறாங்க, என்ன பாரதி நீங்கள் கிளம்பலையா, நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வாங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்ட்டி ஆரம்பிக்க போகுது அப்படிங்கவும், சார் நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் எல்லாரும் கிளம்பி வந்துடுதோம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ஆதியும் சரி அப்படின்ட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா இதை வந்து மித்ரா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சரோஜா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சரோஜா இங்கே நின்றுட்டு இருக்கிற, அப்போ அங்கே போய் வந்து பாரதியை வர விடாம நீ தடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், என்கிட்ட சொல்லிட்டே இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ பாரதியோட அம்மா கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வரவும் அப்போ சரோஜா வந்து சொல்றாங்க, அந்த கூல்ட்ரிங்க்ஸை என்கிட்ட கொடுங்க, நான் கொடுக்குறேன், நீங்க வேற வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் போறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க சரோஜா வந்து தமிழை கூப்பிடுறாங்க. உடனே தமிழும் என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்க வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸை வந்து தமிழ்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து நீ எல்லாருக்கும் வந்து அதாவது குடிக்காதவங்களுக்குலாம் அந்த கூல்ட்ரிங்க்ஸை கொடு அப்படிங்கவும் உடனே இதை தமிழ் வாங்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா தன்னையும் வேலை செய்ய சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து தமிழ் வந்து எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தவங்க வந்து திரும்பும் போது கரெக்டாக தமிழ் வச்சுக்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அவங்க மேலே கொட்டிடுது. உடனே அவங்க தமிழை போட்டு அடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சிடவும் அவங்க சத்தம் கேட்டு பாரதி அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே வந்து பாரதியோட அம்மா வந்து சரோஜாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக வந்து தமிழ்கிட்ட கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்து எல்லாத்தையும் கொடுக்க சொன்னீங்க, நான் தான் கொடுக்குறேன்னு சொன்னோம்ல அப்படிங்கும்போது என்னம்மா இப்போ நடந்துருச்சுன்னு இப்படி கிடந்து நீ கத்திட்டு இருக்கிற, அதாவது நீ வேற வேலையா இருந்த அதனால தான் நான் தமிழை அழைச்சிக்கிட்டு வந்தேன், இது ஒரு பெரிய குத்தமா, பண்ண தப்பு அவளாக்கும், இது இல்லாமல் நீ வந்து அவளை திட்டாம என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிற, என்ன எல்லாரும் முன்னாடியும் நான் அவமானப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கவும் இதை பார்த்துட்டு மித்ராவும் அவங்க அண்ணன் சுதாகரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்லையே சரோஜா நல்லாவே அவங்கள போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காள் அப்படிங்கவும் அப்போ பாரதி வந்து சொல்றாங்க, அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, எல்லாரும் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடியே நம்ம வந்து இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தோம்னா அப்புறமா பாகப்பட்டவங்க அசிங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிரச்சனையை நீங்க இதோட விட்டுருங்கக்கா அப்படின்னு சரோஜா கிட்ட வந்து பாரதி கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது பாரதியோட பாட்டிக்கும் பாரதியோட அம்மாவுக்கும் ரொம்பவே சுத்தமா பிடிக்காம இருக்குது. என்ன பாரதி நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, அவ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கிறா, நம்ம பொண்ணை போட்டு அடிச்சிருக்கிறா, அவளை திட்டாம நீ என்னன்னா வந்து நம்மளை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அம்மா தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்கம்மா, ஆதியோட பிறந்த நாள்ல நம்மளால ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனாலதான் நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மனம் வந்து நிசாவா பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஏ நீ தானே இன்னைக்கு என் குடும்பத்தோட கதையை நீ முடிச்ச அப்படிங்கவும் இதை கிட்டதுமே நிசா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, நம்ம ஆதி அதாவது பாரதியோட குடும்பத்தை நம்ம பழி வாங்குறதுக்காக நம்ம வச்சதுல இவன் குடும்பம் மாட்டிடுச்சு போலுக்கே, ஐயோ இப்போ இவன் நம்மளை கண்டுபிடிச்சிருவானோன்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாரு நீ நினைக்கிற ஆளு நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிசா வந்து நேரா அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. போனதுமே அவங்க வந்து மித்ராவை அழைச்சி இந்த விஷயத்த சொல்றாங்க.
இது கிட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி நீ அவங்க கண்ணில் பற்றாம நீங்க இருந்து கிளம்பிரு அப்படிங்கவும் நிசா பார்த்தோம்னா அவங்க கிளம்பி போறாங்க. அப்போ மனோ வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு அவங்களும் போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அவங்க பாரதிட்ட வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி இப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க இன்னும் கிளம்பலையான்னு சொல்லவும் உடனே வந்து பாரதியோட பாட்டி சொல்றாங்க, ஆதி நீ போ, நான் வந்து பாரதியை நான் கிளம்ப சொல்றேன் அப்படிங்கும்போது பாட்டி நீங்க தான் வந்து பாரதியை கிளம்ப சொல்லணும், இல்லைன்னா அவ வேலை செஞ்சுட்டே இருப்பா அப்படிங்கவும் இல்ல தம்பி நீ போ, நான் அவளை கிளம்ப சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ஆதித்யாவை காட்டுறாங்க. ஆதித்யா வந்து பாவம் போல இருக்கவும் இப்போ ஆதி வந்து சொல்றாங்க, என்ன ஆதித்யா நீ கிளம்பல அப்படிங்கும்போது இல்லை அம்மா வந்து என்னை வந்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணி விடுதுன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கவும் சரி அம்மா இப்போ வந்துருவாங்க, வந்ததுமே நீ கிளம்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும் போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மித்ரா வந்து பாரதிட்ட அவங்க சொல்கிறாங்க, பாரதி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சான்னு கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குது, எல்லாம் முடிஞ்சிருச்சுது மேக்ஸிமம் அப்படிங்கவும் அப்படியா இவ எல்லா வேலையும் முடிச்சிட்டானா இப்போ வந்து ஆதியோட பிறந்த நாள் இவ கலந்துருவாள், இப்போ இவளை என்ன பண்ணுறதுக்கு, இவளை வந்து அதாவது ஆதியோட பிறந்த நாளில் கலந்துக்க விடாமல் இவளை வேலை செய்ய வச்சுட்டே இருக்கணும் அப்படின்ட்டு உடனே சரோஜாவை கூப்பிடுறாங்க. சரோஜாவை வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது நான் தான் பார்த்துட்டு இருக்கோம்ல, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மித்ரா வந்து ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க, ஆதி வாங்க நம்ம கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து மித்ராவுக்கு தெரிஞ்சிருது பாரதிக்காக தான் வந்து ஆதி வெயிட் பண்ண சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோவத்தோடு இருக்கவும் இப்போ சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியானா நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் ஆதி வந்து அதாவது பாரதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அவர் எவ்வளோதான் வெயிட் பண்ணாலும் சரிதான், பாரதி வரப்போகிறது கிடையாது, சரோஜா எதுக்கு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் ஆமாண்ணா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ பாரதி வந்து ஆதித்யாவை வந்து கிளப்புறதுக்காக கூட்டிட்டு போகும்போது அப்போ கரெக்டாக அங்கே சரோஜா வந்துருந்தாங்க. என்ன பாரதி கிச்சனில் எல்லா சாப்பாடும் கீழே கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லும் போது நான் பொய்யா சொல்கிறேன் வந்து பாரு அப்படிங்கிறாங்க. அப்போ சாப்பாடெல்லாம் கீழே கொட்டி கிடக்குது பாரு, சாப்பாடெல்லாம் கொட்டிடுச்சுது, திரும்ப போய் சாப்பாடு வை அப்படிங்கும்போது இதை பார்த்ததுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அக்கா சாப்பாடு நிறைய இருக்குது, இது வந்து நான் எக்ஸ்ட்ராவாக வச்ச சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லவும் சரி சரி இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது உடனே பாரதி அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து அவங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ஆதி வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கவும் அப்போ மித்ரா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க பாரு ஆதி, அதாவது எல்லாரும் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்க என்ன பண்றீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகவும் அப்ப ஆதி வந்து ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அப்ப பாரதியை போய் பாக்குறதுக்காக வரும்போது பாரதி அப்பமும் வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. என்ன பாரதி நீங்க வந்து வருவீங்கன்னு சொல்லி உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னுமா நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இல்ல ஆதி நீங்க போங்க நான் வந்துருது அப்படிங்கிறாங்க. அடுத்தது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு அவங்க திரும்பவும் வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்துறதுக்காக போகும்போது அப்ப சரோஜா அங்க வந்துருந்தாங்க. இந்த பாயசம் எல்லாத்தையும் வந்து வந்தவங்களுக்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாரதி வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பாரதி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்கிற, இதை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி சரின்னு சொல்லிட்டு இந்த பாயசத்தை கொடுக்கறதுக்காக வராங்க.
அப்போ வந்து மித்ரா ஒருத்தரை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க பார்த்தோம்னா பாரதி பாயசத்தை கொண்டு கொடுக்கும் போது உடனே அவங்க கையை பிடிச்சி அவங்க வந்து இது டச் பண்ணவும் உடனே வந்து பாரதி அதிர்ச்சியாகி அந்த பிளேட்டை வந்து அப்படியே அவங்க கீழே கொட்டிடுறாங்க. அப்படி கீழே கொட்டும் போது அவங்க மேலே எல்லாமே கொட்டிடுது. உடனே மித்ரா வந்து பார்த்தோம்னா பாரதியை பலார்னு அரைஞ்சிருந்தாங்க. இப்படிலாம் பண்ணுறதுக்காகவா நீ இதை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே வந்து ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எல்லாரும் முன்னாடியும் பாரதியை போட்டு நீ அடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மித்ராவை போட்டு அடிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சரோஜா, சுதாகர் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாரதி வந்து ஆதி எதுக்காக இப்படி பண்ணுனீங்க அப்படிங்கும்போது, ஆமா பாரதி நீங்க என்ன தப்பு பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவர் மேலே ஃபுல்லாக அது கொட்டியிருக்காருல, அவர் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருந்தாரு. உனக்கு ஒரு பாயசம் கூட கொடுக்க தெரியாதா, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து அழுதுகிட்டே நிற்கவும் உடனே ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சு பாரதி அப்படிங்கும்போது பாரதியால் எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா தன்னுடைய கையை அவர் டச் பண்ணினதை வந்து எப்படி எல்லாரும் முன்னாடி நம்ம சொல்ல முடியும், அப்படி சொன்னாக்கி நம்மளுக்கு தானே அசிங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாரதி வந்து அழுதுகிட்டே நிற்கவும் இங்கே பார்த்தோம்னா அவர் வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மித்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளுக்காக நீங்கள் வந்து என்ன போட்டு அடிச்சிட்டீங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து ஆதி சொல்கிறாங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, எனக்கு இந்த பிறந்தநாள் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ரா வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, போருமா பாரதி, உனக்கு சந்தோஷம் தானா, இதுக்காக தானே எல்லாமே நீ எதிர்பார்த்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாரதி வந்து சொல்றாங்க, மித்ரா மேடம் தயவு செய்து சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கிட்ட சொல்றாங்க. ஆதி நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன், தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, நீங்க போய் கேக் வெட்டுங்க, என்னால வந்து இங்க பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது அப்ப ஆதி வந்து சொல்றாங்க, இல்ல பாரதி எனக்கு வந்து கேக்கு வெட்டணும், எனக்கு பிறந்தநாள் கொண்டாடணும்னு எனக்கு எந்த ஆசையும் இல்லாம போச்சுது, இந்த ஃபங்க்ஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆதி நான் சொல்றதை கேளுங்க, நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, உங்களுக்காக தானே இந்த ஃபங்க்ஷனே ஏற்பாடு பண்ணுனாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க என்னால இந்த ஃபங்க்ஷனை நிறுத்துனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவளை இன்னும் அசிங்கப்படுத்தணுமே, இதோட இவளை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா அடுத்ததா பிளானை போடுறாங்க. அடுத்ததா என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.